இப்படி ரோட்டு கடை ஓரமாக விற்கிற சுண்டல் மாதிரி நம்ம வீட்லேயே சூப்பராக செய்யலாம். அது எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் வெங்காயம், இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், தக்காளி இதை எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் நான் ஒன்றா சேர்த்து மிக்சியில் போட்டு நல்லா கூழ் மாதிரி அரைச்சிக்க போகிறேன். தண்ணி ஊற்றாமையே அரைக்கலாம், நல்லா அரைப்படும். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. இதை தனியாக வச்சிடலாம். ஒரு வாணலியில் கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றிக்கோங்க. அந்த எண்ணெய் நல்லா சூடாகட்டும். சூடானோடனே அதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் அதை போட்டு நல்லா வெந்ததும் நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுது எடுத்து அதில் போடலாம். அந்த ஜாரில் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி இதில் கலந்துக்கலாம். ஏன்னா இது நல்லா கொதிக்கணும், அப்போ தான் அந்த தக்காளியோட ரா ஸ்மெல்லெல்லாம் போகும். அதனால் இப்படி செஞ்சுக்கலாம். இப்போ என்ன பண்ணலான்னா கொஞ்ச நேரம் மூடி வைக்கலாம். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க, மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டு நம்ம வெங்காயத்தோட ஸ்மெல்லெல்லாம் கொஞ்சம் குறையட்டும், நல்லா கொதிக்கட்டும். காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள், உங்களுக்கு எவ்வளோ காரம் பிடிக்குமோ அவ்வளோ மிளகாத்தூள் போட்டுக்கலாம். கரம் மசாலா கண்டிப்பாக போடணும், அப்போ தான் நம்ம வெளியே சாப்பிட சுண்டல் ஸ்மெல் நல்லா வரும். இப்போ நான் ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா போட்டுக்கிட்டேன். அரை ஸ்பூன் போட்டுக்கிட்டு வேக வச்சுருக்க பட்டாணியை இதில் எடுத்து போட போகிறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் லைட்டாக மசிச்சு போட்டுக்கோங்க பட்டாணியை, இல்லைன்னா அப்படியே போட்டுக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். பெருங்காயத்தூள் மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சுக்கோங்க, அப்போ கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் வராது. இப்போ இது ஒரு 2 நிமிஷம் கொதித்த உடனே இறக்கிடலாம். உங்கள்கிட்ட கொத்தமல்லி இருந்தால் அதை தூவிக்கோங்க. வெங்காயம் சாப்பிடுவாங்க பசங்க அப்படின்னா பச்சையாக வெங்காயத்தை அரிஞ்சு மேலே போட்டு கொடுத்தீங்கன்னா அதே ஸ்மெல்லு அப்படியே இருக்குங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு 2 நிமிஷம் இந்த பட்டாணி போட்டப்பறம் கொதிச்சதுக்கப்புறமா இறக்குனீங்கன்னா ரோட்டு கடை ஓரமாக விற்கிற சுண்டல் நம்ம வீட்டிலையே ஹெல்த்தியாக ரொம்ப சுத்தமாக செஞ்சு பசங்களுக்கு கொடுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.